முடியாதுங்க. ஜூன் மாதம் பாடம் தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். இந்த ஆள் இன்னும் ஜூன் மாதமே முடிக்கல, எப்போ ஜூலைக்கு வந்து எப்போ அப்படின்னு நினைக்கிறீங்க. என்ன பண்ணுறது? திருவாசகம் அப்படிங்கிறப்போ ஏன்னா கடல் மாதிரி அது திருவாசகம் என்பது அவ்வளவு நுட்பம், ஒவ்வொரு சொல்லும் போயிட்டே இருக்கும். புணர்ச்சிப்பத்து அத்துவித இலக்கணம்னு குறித்தார்கள். அதில் ஒரு பாட்டு, நெக்கு நெக்கு உள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானாவிதத்தால் கூத்தும் நவிற்றி செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கி சிலிர் சிலிர்த்து புக்கு நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. சாமி, எப்ப நான் உன்னோட கலக்கிறது? நீ வேற நான் வேறன்னு இல்லாத நிலைய நான் என்னைக்கு எய்துவது அப்படின்னு கேட்கிறார். என்று கொலோ, என்னைக்கு சாமி எனக்கு கிடைக்கும்? அப்ப அவனோட கலக்கணும்னா என்ன பண்ணிருக்கணும்? அதுக்கு முன்ன பட்டியல் போடுறார். அவனோட கலக்கணும், அதான் அத்துவிதம். அத்துவிதம்னா என்ன? உப்பு ஒன்று இருக்குது, நீர் இருக்குது. அந்த உப்பு எடுத்து நீர்ல போட்டுறோம். இப்ப நீர்ல உப்பு இருக்குதா இல்லையா அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? உப்பு இருக்கிறது. உப்பு காட்டுங்க. இதே தெரியல, இருந்தாலாம் வந்து பாடம் எடுத்து என்ன பண்றது அப்படிங்களா இல்லையா? உப்பு இருக்குதுங்க. எங்க இருக்குது? தண்ணியோட ஒன்னா இருக்குது. அதான் அத்துவிதம். உப்பை பிரிக்க முடியாம தண்ணியோட எப்படி இருக்குதுங்க? அதான் அத்துவிதம். அதுபோல நான் என்னைக்கு சாமி கலக்கிறது? அதுக்கு என்ன பண்ணணும்? நெக்கு நெக்கு உள் உருகி உருகி. அப்ப முதல்ல நெக்கு நெக்கு உள்ளுருகி, இதெல்லாம் செஞ்சாதான் கலக்க முடியும்னு பட்டியல் போடுறார். நெக்கு நெக்கு அப்படின்னா நெக்குதல்னா உள்ளம் உருகுவதற்கு நெக்குன்னு பேர் அர்த்தம். நெக்குங்கிறதுக்கு சொல்லுக்கு பொருள் உருகி, உள்ளம் இலகுதலுக்கு நெக்கு. அப்புறம் உள்ளம் உருகுதல், உள்ளம் இலகுச்சினா உருகும். தங்கத்தை நெருப்புல காய்ச்சி அது பதப்படுத்தினா என்ன பண்ணலாங்க? மாணிக்க கல் வைக்கலாம், பதிக்கலாம், நவரத்தன கல் பதிக்கலாம், வைரக்கல் பதிக்கலாம். இல்லாம வெறுமனே தங்கத்தை எடுத்து பதிக்க முடியுமானா முடியாது. அதை நெருப்புல என்ன பண்ணணுங்க? அந்த நெருப்புல காய்ச்சறதுக்கு இலகுதல்னு அர்த்தம். அப்போ உள்ளத்தை என்ன பண்ணா, எந்த நெருப்புல காய்ச்சறது? உள்ளத்தை நெருப்பெல்லாம் காய்ச்ச வேணாங்க. அந்த பெருமானை நினைச்சா அது இலகும்.
பெருமானை நினைக்கிறதுங்கள, அவன் கருணையை நினைச்சா இலகும், அப்புறம்தான் அது உருகும். இப்போ இலகன அப்புறம் உருகணும். இலகிய நெஞ்சம் உருக்கமடையும். இது மனதினுடைய செயல்கள். நெக்கு நெக்கு உள் உருகி உருகி, அப்புறம் நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தியும் நானாவிதத்தால் கூற்று நவிர்த்தியும். இது மூணு கரணம் சொல்றார். நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்துங்கிறது உடம்பினுடைய செயல்கள். இது நாளும் உடம்பினால் இறைவனுக்கு செய்யக்கூடியது. நின்னா கோயில்ல நிக்கணும், கிடந்தா கோயில்ல கிடக்கணும், அப்படி இல்லை. எப்பயும் இறைவனுக்குரிய தொண்டு நிலையில் நம்ம உடம்ப அவனுக்கு தொண்டு செய்யக்கூடிய செயல்களில் ஈடுபடுத்தணும். நின்றும், பெரிய புராணத்துல நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் துயின்றாலும் வென்றாலும் குன்றாத குணமுடையார் தொண்டராம் குணம் மிக்கார்னு சேக்கிழார் சொல்லுவார். இப்ப இறைவனுக்காகவே இந்த உடம்பின் செயல்கள். நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தியும், இது வாயினுடைய செயல்கள். அழுவது, தொழுவது, வாழ்த்துவது, வாயார பாடுவது. அப்போ நெக்கு நெக்கு உள் உருகுதல் மனதின் செயல். நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுவது உடம்பின் செயல். நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்துவது வாயின் செயல். இதுபோல மனம் வாக்கு காயம் என்ற மூன்று கரணங்களினாலும் உன்னை வாழ்த்தி நானாவிதத்தால் கூத்தும் நவிற்றி, இறைவனுடைய அந்த திருநடம் புரியக்கூடிய அந்த கூத்தினை ஏத்தி வாழ்த்தி செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கி, அந்திவானம் போல செக்கச் செவந்த திருமேனிய என் உள்ளத்தில் திகழும் வண்ணம் நான் கண்டு கண்டு நோக்கி நோக்கி என் உடம்பு சிலிர் சிலிர்த்து உன்னோடு நான் கலப்பது என்னைக்கோ தெரியலையே அப்படின்னு புணர்ச்சி பத்துல அப்படியே கரையிறாருங்க. அப்ப இதெல்லாம் இறைவனோடு கலப்பதற்குரிய அனுபவத்தை எப்ப பெறலாம் அப்படின்னா, இந்த உள்ளம் உருகும் பொழுதும், உடம்பினால் தொண்டு செய்யும் பொழுதும், வாயினால் பாடும் பொழுதும் அவனோடு கலந்திருப்போம். அதனாலதான் மனம் வாக்கு காயம் மூணையும் சொன்னாங்க. இங்க மனதில் நினைத்தால், உடலில் செய்தால், வாயினால் வாழ்த்தினால் இறைவனோடு நாம் நம் அறிவில கலந்திருக்கக்கூடிய நிலை. அதான் இந்த இடத்துல அந்த மெய்ப்பாடுகள்னு சொன்னாங்க. இந்த மெய்ப்பாடுகள்லாம் நமக்கு நிகழ்ந்தா மட்டும்தான் இறைவனோடு கலந்து இருக்கக்கூடிய அந்த ஆனந்த நிலை எய்த முடியும். அடுத்து நிறைவா கண்டப்பத்துல ஒரு பாடல். மணிவாசகர் தில்லையில கூத்த பெருமானை